Hi friends, இன்றைக்கி நண்டு மிளகு வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு கை அளவு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக தக்காளி, தோலோட கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு இன்ச் புளி சேர்த்து இதெல்லாம் நல்லா அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், அந்த வெங்காயம் தக்காளியில் இருக்க தண்ணியே போதும். இதை வந்து ஒரு கடாயில் சேர்த்து ரெடியாக வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம நண்டை வந்து க்ளீன் பண்ணணும். ஏன்னா நண்டு க்ளீன் பண்ண உடனே அப்படியே நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடணும். நண்டை க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அது உள்ளே இருக்க அந்த ஃப்ளஷ் எல்லாமே வந்து கரைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. அதனால் நண்டை அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி மசாலாவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சிடலாம். இதில் மிளகாய் தூள் சேர்க்கும் போது பார்த்து சேருங்க. ஏன்னா நம்ம மிளகு சேர்க்குறோம், சின்ன வெங்காயத்தோட காரம் பூண்டோட காரம்லாம் இருக்கும். அதனால் பார்த்து மிளகாய் தூள் சேர்த்துட்டு இப்போ அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் இதுலேயே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். இந்த நண்டு மிளகு வறுவல் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை மூடி வச்சு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். லோ டு மீடியமில் வச்சா கூட ஓகே. மூடி வச்சிடலாம். பக்கத்தில் நம்ம ப்ரான் பிரியாணி தான் செஞ்சுட்டு இருக்கோம். இன்றைக்கி லன்ச் மெனுவில் ப்ரான் பிரியாணி இருந்தது, அதையும் நான் நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுறேன். இப்போ கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ் ஆயிருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இது மிக்ஸ் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி நீட்டிகிட்டு இருக்கும் கால்லாம். அதெல்லாம் ஒழுங்காக மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. இப்போது கரெக்டாக இந்த கிரேவி ரெடி ஆகிருக்கு. இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதை நல்லா திருப்பியும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இந்த நண்டு வேகும் போதே அதுலேருந்து தண்ணி வரும். அதனால் நம்ம அந்த மிக்சி ஜாரை அலசி ஊற்றுறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்ல, அதுவே போதும். இப்போது வந்து இந்த டைமில் நீங்கள் டேஸ்ட் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு காரம் போதுமானு. வேணும்னா நீங்கள் மேலே மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டில் இறக்கும் போது கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணி தூவி கலந்து விட்டு இறக்குனா நம்மளோட நண்டு மிளகு வறுவல் சூப்பராக ரெடி ஆகிடும். ரசத்தோடு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.